பப்ளிக் ஸ்கூலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்திருந்தோம். அங்கே ஒரு நான் 9:01க்கு வந்தோம். 9 மணி ஆயிடுச்சு. அந்த நாங்கள் கேட்டு கிட்ட வந்துட்டோம். ஆனால் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. உள்ளே அலோவ் பண்ண சொன்னதுக்கு 5 நிமிஷத்துக்கு கூட நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகத்தில் சொல்லிட்டாங்க. நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸுக்கிட்ட எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து விடலை. நாங்கள் இப்போ
ஐயா, நான் பாரதி பேசுகிறேன். இந்த விஓ குரூப் 4 எக்ஸாமுக்காக கரெக்டாக 9:05க்குனா இந்த ஆப்சர் ஸ்கூலில் வந்தாச்சு. வரும்போது இந்த ஸ்கூல் நிர்வாகமும் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, 9 ஓ கிளாக்குள்ளே இந்த கேட்டை சாத்திடுறாங்க. இந்த கேட்டை சாத்துறதால இவ்வளோ பப்ளிக் ஸ்டூடெண்ட் முக்கால்வாசி பேர், குறைஞ்சபட்சம் ஒரு 100 150 பேர் ஸ்டூடெண்ட்டுக்கு அலோவ் பண்ண போகிறாங்க. இதனால் ஸ்டூடெண்ட் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படித்து ஒரு 3 வருஷம் நல்லா படித்து எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி வாழ்க்கை முன் வரது ஏகப்பட்ட பேர் கனவோடு வந்திருக்காங்க. அவங்க கனவு எல்லாத்தையும் இந்த ஸ்கூலும் இந்த டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் எல்லாத்தையும் அந்த கனவை அழிக்கிறாங்க. அதனால் பல பேர் தன் கை குழந்தையோட, குறிப்பாக சொல்லுவாங்க ஆல்டிக்கில் திருப்பாப்பள்ளிப்பூர் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பேர், இந்த ஊர் பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனால் திருப்பாப்பள்ளிப்பூர் இல்லை, இந்த ஊர் பேர் கம்மியம்பேட்டை. கம்மியம்பேட்டை சொல்லியிருந்தாலும் கம்மியம்பேட்டை கரெக்டாக வந்திருப்பாங்க. கம்மியம்பேட்டை சொல்லலை, திருப்பாப்புள்ளிப்பூர் சொன்னால அவங்க திருப்பாப்புள்ளி சொல்லி எல்லா ஸ்கூலும் சுற்றி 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 பார்த்தாலும் அந்த ஸ்கூல் அட்ரஸ் சரியாக வர இது இல்லாத காலத்தில் முன்ன பின்ன ஒரு 5 நிமிஷம் தாமதம் ஆனதுனால இந்த ஸ்கூல் எக்ஸாம் எதுவும் விடலை. அதெல்லாம் எக்ஸாம் விடாதால குறைஞ்சபட்சம் இவ்வளோ பேருடைய வாழ்க்கை ரொம்பவும் பின்தங்கியுள்ளது. இதை டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் இவ்வளோ.